தூய்மை பணியாளர்களின் நலனுக்காக ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் சார்பில் நடைபெற்ற சிறப்பு விசேஷ பூஜையில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டம் கரந்தை பகுதியின் சப்த கன்னியம்மன் கோயிலில் தூய்மை பணியாளர்களின் நலனுக்காக ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் சார்பில் சிறப்பு விசேஷ பூஜை நடத்தப்பட்டது. இதில் 1000 ரூபாய் பணமாலை, 50 புடவைகள், 2 லட்சம் ரூபாய் ரொக்கம் உள்ளிட்டவை அம்மனுக்கு அணிவிக்கப்பட்டன. பின்னர் அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட 1 லட்சம் ரூபாய் பணமாலை, நாணய மாலை, புடவைகள், இனிப்புகள், வளையல்கள், தாலி, குங்குமம் உள்ளிட்டவை தூய்மை பணியாளர்களுக்கு ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் சார்பில் வழங்கப்பட்டன. இதற்கான ஏற்பாடுகளை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் குழு, ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி, நிர்வாக உதவியாளர் குகனேஸ்வரி, கண்காணிப்பாளர் கல்யாணசுந்தரம் மற்றும் தன்னார்வலர் ஆர்த்தி உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து பல்வேறு சமூக பொறுப்புடன் கூடிய விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், முன்கள பணியாளர்களான தூய்மை பணியாளர்களுக்கான நலத்திட்ட உதவிகள், பல்வேறு விளிம்புநிலை குடும்பங்களுக்கான நலத்திட்ட உதவிகள் ஆகியவை வந்து தொடர்ந்து வழங்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று ஆடிவெள்ளி மற்றும் வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு தஞ்சை கரந்தை சாலை அருகே இருக்கக்கூடிய வடவாறு சப்த கன்னியம்மன் கோவிலில் தூய்மை பணியாளர்கள் முன்னிலையில் இன்று இந்த 7 கன்னியம்மன்களுக்கு பணமாலை, நாணய மாலை மற்றும் சாக்லேட் மாலை, புடவைகள் ஆகியவை வந்து இன்னைக்கு வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அந்த அனைத்து பொருட்களும் நாணய மாலை, பணமாலை, புடவைகள் ஆகியவை வந்து தூய்மை பணியாளர்களின் பணியை பாராட்டும் வகையில் அவர்களுக்கே இன்னைக்கு வந்து இன்று பரிசாக இன்று வழங்கி ஊக்குவிக்கப்பட்டது. விளிம்புநிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள், தூய்மை பணியாளருக்கான நலத்திட்ட உதவிகள் ஆகியவை தொடர்ந்து நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலம் தொடர்ந்து வழங்கப்படும்.